ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, ஃபஸ்ட்டு மார்கழி மாதம் அப்படின்னு சொன்னாலே வந்து எல்லா மாதங்களில் விட மார்கழி மாதத்தில் வந்து குளிர்தன்மை ரொம்ப ஜாஸ்தி இல்லைங்களா? மார்கழி மாதம் பார்த்திங்கன்னா பனி பொழியும், பயங்கரமான குளிராக இருக்கும். அந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒன்று. ஸோ அன்றைக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது, நம்ம வந்து நிறைய தெய்வ வழிபாடுகள் வந்து நம்ம செய்யக்கூடிய ஒரு மாதம் வந்து மார்கழி மாதம். ஸோ அன்றைக்கு வந்து நம்ம மார்கழி 1ஆம் தேதி என்னைக்கு வருது அப்படின்னா டிசம்பர் 17/12/2023 அன்றைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை வருது. ஸோ அன்றைக்கு நீங்கள் எப்பொழுதும் போல் சனிக்கிழமையே வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வாசல் எல்லாமே வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மார்கழி 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா விடியற்காத்தால் முதல்ல எந்திரிச்சு, அதாவது மார்கழி மாதம் சொன்னாலே வந்து விடியற்காத்தால் எந்திரிக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப ஐதீகம். அது நமக்கு ரொம்ப கஷ்டமான ஒன்று வந்து விடியற்காத்தால் எந்திரிக்கிறது. ஆனால் மார்கழி மாதமாவது விடியற்காத்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதாவது ஒரு 3:30 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ளே எந்திரிச்சு நம்மளோட வழிபாடுகளெல்லாம் முடிக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. அது வந்து நம்ம நினைத்த காரியம் எல்லாமே வந்து அன்றைய நேரத்தில் எழுந்து நீங்கள் செய்யும்போது அது உங்களுக்கு நிறைவேறும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு ஒரு 4:30லேருந்து 5:30 மணிக்குள்ளேயாவது நீங்கள் வந்து இந்த செயல்கள் எல்லாமே வந்து செஞ்சு முடிச்சிடணும். ஸோ நீங்கள் வந்து முந்தின நாளே வீடெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து குளிச்சுடுங்க. குளித்ததுக்கப்புறம் வாசலில் வந்து சாணி வந்து வலிக்கிறது ரொம்ப நல்லது. சிட்டிக்குள்ளே அது முடியாத பட்சத்துக்கு சும்மா மஞ்சள் தண்ணியாச்சும் தெளிங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு சாணி கிடச்சதுன்னா நீங்கள் அதை வலிச்சு விடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் வலிச்சு விட்டுட்டு அழகாக ஃப்ரெஷ்ஷாக வந்து காலையில் நீங்கள் வந்து கோலம் போடுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன கலர் கோலம்னா சரி, காவி பொடி போட்டு கோலம் போடுறதுனாலும் சரி, சின்ன கோலம்னாலும் நீங்கள் மார்கழி மாதத்தில் காலையில் நேரமாக அந்த குளிரில் நீங்கள் எந்திரிச்சு நீங்கள் கோலம் போடுறது வந்து அவ்வளோ நல்லது. ஸோ நிறைய பேர் வந்து காலையில் குளிருங்கிறதுனால நைட்டே தயவு செஞ்சு எல்லாம் போட்டு வைக்காதீங்க. மார்கழி மாதம் வந்து காலையில் தான் போடணும், காலையில் நேரமாக தான் எந்திரிக்கணும். ஏன் காலையில் மார்கழி மாதம் நேரமாக எந்திரிக்க சொல்கிறாங்க அப்படின்னா, மார்கழி மாதங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விடியற்காத்தால், அதாவது பிரம்ம முகூர்த்தம் சொன்னோம் பார்த்தீங்கன்னா 3லேருந்து 5:30 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்சிஜன் லெவல் வந்து ரொம்ப ஹையாக இருக்கும். ஸோ அந்த சுத்தமான ஆக்சிஜனை வந்து நம்ம உட்கொள்றதுக்கு வேண்டிதான் மார்கழி மாதத்தில் விடியற்காத்தால் எந்திரிக்கணும். இது வந்து மருத்துவத்தன்மை. அது மட்டும் இல்லாமல் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம சாமி கும்பிடும்போது அது ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க. அதனால் வந்து நம்ம மார்கழி மாதம் நேரமாக எந்திரிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ வாசலில் வந்து சாணிலாம் தெளித்து அழகாக கோலம் போட்டு ஃபஸ்ட்டு முடிச்சிடுங்க. அண்ட் முந்தின நாள் நீங்கள் பூஜை அறையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சாமிக்கு பூக்கள் அலங்காரம் இதெல்லாமே வந்து பூரா பொட்டு சந்தனம் எல்லாமே வச்சு வந்து அழகாக முடிச்சிடுங்க. முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது முடித்து அதுக்கு விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி 2 அகல் விளக்கு வாசல் முன்னாடி வந்து ஏற்றணும். ஸோ அதை வந்து நீங்கள் நெய் தீபம் ஏற்றுறதுனா ஏற்றலாம், நல்லெண்ணெய் தீபம் ஏதாவது ஒன்று நீங்கள் வாசல் முன்னாடி ஏற்றணும். ஸோ இது பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேருந்து மார்கழி மாதத்தில் வந்து நமக்கு வந்து அகல் விளக்கு வந்து முன்னாடி ஏற்றுவாங்க. ஸோ அது என்ன ரீசனுங்கிறது பார்த்திங்கன்னா முன்னாடி உள்ளவங்க பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் வெளிச்சம் வரது வந்து ரொம்ப லேட் ஆகும். ஒரு 6:30 மணி 7 மணி வரைக்குமே அந்த இருட்டு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் மார்கழி மாதம் நேரமாக எந்திரிக்கும் போது அவங்களுக்கு வெளிச்சம் வந்து இருட்டாக இல்லாமல் வெளிச்சம் வந்து வீட்டு முன்னாடி வரணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி வாசல் முன்னாடி வந்து 2 அகல் விளக்கை வந்து ஏற்றுவாங்க. பட் இப்போ வந்து நிறைய பேர் ஏற்றுறதில்ல. பட் அது ஏற்றுறீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது. ஸோ அந்த அகல் விளக்கை ஏற்றினதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து நீங்கள் விளக்கெல்லாம் ஏற்றி நீங்கள் சாமி கும்பிடலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றது இன்னும் நல்லது. ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா நீங்கள் விநாயகருக்கு வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி அழகாக வந்து பூஜையெல்லாம் வந்து செய்வாங்க. அது வந்து இன்னும் சிறப்பு. செய்ய முடியறவங்க செய்யுங்க. அப்படி இல்லாத பட்சத்துக்கு தினமும் காலையில் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா காலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6:30 மணிக்குள்ளே உங்களுக்கு அபிஷேக பூஜையெல்லாம் முடிஞ்சு அலங்காரமெல்லாம் முடிஞ்சு உங்களுக்கு பிரசாதமெல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அதை நீங்கள் அந்த காட்சி எல்லாமே பார்த்துட்டு பிரசாதம் வாங்கிட்டு வர்றது ரொம்ப நல்லது. பிள்ளையாருக்கு தண்ணி ஊற்றுறவங்க அந்த 30 நாட்களில் ஏதோ ஒரு நாள் வந்து பூஜைக்கு கொடுக்கணும். தண்ணி ஊற்றாதவங்களும் ஏதாவது ஒரு நாள் பூஜைக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. அண்ட் பூஜைக்கு கொடுத்ததுக்கப்புறம் கூட நீங்கள் எதனா அன்னதானம் செய்கிறதும் அன்றைய மாதத்தில் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒன்று. உங்களால் முடிஞ்சது நீங்கள் எதனா ஒன்று செய்யலாம். ஸோ அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வீட்டில் வந்து நீங்கள் எதனா ஒரு பிரசாதம் வச்சு நீங்கள் மார்கழி மாதத்தில் படைக்கலாம். அண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கோலமெல்லாம் போடும்போது பார்த்தீங்கன்னா நிறைய இந்த பிள்ளையார்லாம் பிடிச்சி வைப்பாங்க. வீட்டுக்குள்ளே வந்து நீங்கள் மஞ்சளில் பிள்ளையார் வந்து பிடிச்சி அருகம்புல் வச்சு சாமி கும்பிடுறது ரொம்ப நல்லது. ஸோ வீட்டுக்கு முன்னாடி நிறைய பேர் இந்த சாணகத்தில் வந்து பிள்ளையார் பிடிச்சி அதுக்கு மேலே இந்த பூசணி பூ அந்த மாதிரிலாம் வைப்பாங்க இல்லைங்களா. முன்னாடி உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த பூசணி பூ அதெல்லாமே வைப்பாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரிலாம் வைக்கிறது இல்லை. பட் வைக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அது ஏன் வந்து அந்த காலத்தில் வச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த திருமணம் ஆகாத பெண்கள் வந்து இந்த வீட்டில் இருப்பாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சாணம் வந்து பிடிச்சு பூசணி பூ வச்சாங்க அப்படின்னா அங்கே வந்து திருமணம் ஆகாத பெண்கள் அங்கே இருக்கிறாங்க. ஸோ மார்கழி மாதம் வந்து தெருவில் வந்து நிறைய பஜனை பாடிட்டு போகிறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ நிறைய இந்த தெருக்கள் போகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அப்போ வந்து அவங்க வீட்டு முன்னாடி இந்த பூசணி பூவும் அந்த சாணமும் பார்த்து அந்த வீட்டில் திருமணமான பெண்கள் இருப்பாங்க. ஸோ தை மாதம் வந்து ஓகே பொண்ணு கேட்டு போகலாம் அப்படிங்கிற அந்த ஐடியாவில் இருப்பாங்க. ஸோ அதனால தான் வந்து சாணகம் பிடிச்சி பூசணி பூ வந்து அதில் பூசணிக்காய் பூ வந்து அதில் வைப்பாங்க. ஸோ அதுதான் வந்து அந்த காலத்தோட ஐதீகம். பட் நார்மலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சாணகம் பிடிச்சு நீங்கள் வேறு மற்ற மலர்கள் எதனா இருந்ததுன்னா நீங்கள் வச்சு நீங்கள் சாமி கும்பிடலாம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்து மஞ்சளால் பிள்ளையார் பிடிச்சி வச்சு சாமி கும்பிட்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ மார்கழி மாதத்தில் முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து கோயிலுக்கு சென்று அபிஷேக பூஜைக்கு நீங்கள் கொடுக்கறது நல்லது, அன்னதானம் செய்யறது நல்லது. ஏன்னா எதனா ஒரு பிரசாதமாச்சும் செஞ்சு நீங்கள் அன்னதானம் அந்த மாதிரி கொடுக்கறது ரொம்ப நல்லது. காலையில் நேரமாக எந்திரிக்கிறது ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்த ஒன்று. ஸோ இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா நீங்கள் நினைத்த காரியம் எல்லாமே பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக நிறைவேறும். ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் என்ன நினச்சி நீங்கள் வழிபடுறீங்களோ உங்களால் முடிஞ்சது நீங்கள் எதுனா ஒன்று செஞ்சு அங்கே படித்து நீங்கள் விளக்கேற்றி ஸோ தெய்வத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் என்ன வழிபடுறீங்களோ அது கன்ஃபார்மாக நிறைவேறுங்கிறது தான் ஐதீகமான ஒன்று. ஓகேங்களா? ஸோ நான் கொடுத்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களை சந்திக்கிறேன். Until then bye. Thanks for வாட்சிங் அண்ட் thank you.